ஓம் நம சிவாயா. திருவிளையாடற் புராணத்தில் இன்னைக்கு தடாதகை பிராட்டியார் அவதாரத்தை பார்ப்போம். மனுதர்ம சாஸ்திரத்தின் விதி விதியுள்ளபடி அறநெறி தவறாமல் செங்கோல் செலுத்தி வந்தான் மலையத்வஜ பாண்டியன். உயிரினும் பெரிதாக போற்றப்படும் ஒழுக்கத்திலே அவன் சிறந்தவனாக இருந்தான். வெற்றியை ஆபரமன் ஆபரணமாக பூண்டவன், கருணைக்கடல் என திகழ்ந்தவன், இனிய ஸ்வபாவம் உடையவன், கட்டழகு மிகுந்தவன், வடமொழி கலைகளிலும் மிகுந்த தேர்ச்சியும் புலமையும் பெற்றவனாக இருந்தான். சூரிய குலத்தவனாகிய சூரசேன சோழனது பா மகள் காஞ்சனமாலையை மணம் செய்து கொண்டான். சோமசுந்தர பெருமாளை முக்காலும் நியமத்தோடு வழிபாடு செய்பவன். பல சிறப்புகளை பெற்றிருந்தும் மலையத்வஜனுக்கு ஒரே ஒரு பெருங்குறை இருந்தது. மகன் இல்லாத குறைதான் அது. மகப்பேறு இல்லாமல் வருந்திய மன்னன் அஸ்வமேத யாகம் செய்ய ஆரம்பித்தான். வேத விதிப்படி தொன்னூற்றி ஒன்பது யாகங்கள் செய்து முடித்து விட்டான். நூறும் செய்து முடிப்பானாயின் தேவேந்திர பதவி அவனுக்கு கிட்டிவிடும் என்பதை உணர்ந்து கொண்ட தேவேந்திரன் மலையத்வஜன் முன்பு தோன்றி, நீ வேண்டுவது மகனை பெறுவதுதானே, ஆகையால் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்வாயாக என்று கூறிவிட்டு தன் பொன்னுலகம் சென்றான். பின்பு மலையத்வஜன் தன் மனைவி காஞ்சனமாலையுடன் சேர்ந்து நியம நிஷ்டை தவறாது புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய வர ஆரம்பித்தான். வேத நிதிப்படி வேத நீதிப்படி மதுரை திருக்கோவிலுக்கு கிழக்கே சிறந்த வேள்வி சாலை அமைத்து யாகம் செய்யலானான். யாகம் மிகவும் ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் நடந்து வந்தது. யாகத்தின் இறுதி நாளான மங்கள தினத்திலே பாண்டியனோட வலது தோள் துடிக்க ஏழு உலகங்களும் மகிழ்ச்சி எய்த சைவம், பாசுபதம், மாவிரதம், களாமுகம், பைரவம், வாமம் என்னும் அகச்சமயங்கள் ஆறும் தழைத்தோங்க வேதங்களும் தேவ துந்துபிகளும் கோஷம் செய்ய தர்மம் மகிழ பதினெட்டு மொழிகளிலுள்ள பூமியிலே தமிழ்மொழி பயில்கின்ற நாடு சிறப்புற மூவேந்தருள் பாண்டியரே பெரும் சிறப்பு எய்த அக்னி தேவனே தான் செய்த தவம் பயன் பெற யாக குண்டத்திலிருந்து உயிர்கள் அனைத்தையும் உலகங்கள் யாவற்றையும் பெற்றவளாகிய உமாதேவியார் மூன்று ஸ்தனங்களுடன் ஒரு பெண் குழந்தையாக மூன்று வயதுடன் எழுந்து வந்து நின்றாள். பெண் குழந்தையின் கொண்டையிலிருந்து முத்துமாலை சுற்றப்பட்டு தொங்கப்பட்டு விளங்கியது. பவழமாலை ஒளி வீசியது. இடையினை சுற்றியிருந்த மெல்லிய ஆடையின் மேல் மணிமேகலை ஒலிக்க காதுகளிலிருந்து தொங்கும் மாணிக்க காதணிகள் துலங்க விளங்கினாள் திருக்குழந்தை.
தளிர் திருவடிகளில் விளங்கிய சிலம்பும் சதங்கையும் கலந்து ஒலி செய்தன. மழலை சொற்களும் புன்னகையும் தோன்றும் திருவாயுடனும் தளிர் நடையுடன் பூங்கொடி போன்று அசைந்து வந்து காஞ்சனமாலா தேவியின் மடியிலே அறநெறி நின்றோர்க்கு இம்மை மறுமை இன்பங்களையும் வீடு பேற்றினையும் அருளும் உமையம்மை அமர்ந்திருந்தாள். காஞ்சனமாலை தான் அடைந்த பெண் குழந்தையை வாரி எடுத்து மார்போடு சேர்த்து உச்சி மோந்து முத்தமிட்டு இன்பக் கடலாடினாள். ஐந்தொழில்கள் புரிவதற்கும் அதிதேவதையான பராசக்தி வாக்கு மனம் வேதங்கள் கடந்து நின்ற உமா உமாதேவியாரே தனது திருமகளாக வந்து தோன்றுவதற்கு மலையத்வஜன் என்ன பான் தவம் பெருந்தவம் செய்தானோ தெரியவில்லை. அன்பு மிகுதியால் உமாதேவியார் தனது குழந்தையாக வந்து அவதரித்த தன்மையையும் தன் மனைவி காஞ்சனமாலையின் தவ பயனையும் முறையாக தெளி தெரிந்து கொள்ளாத மலையத்வஜன் உள்ளத்தே துன்பம் கொண்டான். நான் ஒரு மகனைத்தானே வேண்டினேன், அருந்தவம் புரிந்தேன், புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தேன். ஆனால் நான் அடைந்தது பெண் குழந்தையையே, என்ன செய்வேன்? இந்த பெண் குழந்தையும் மூன்று ஸ்தனங்களுடன் பிறந்துள்ளதே, எனது பகைவர்கள் என்னை எள்ளி நகையாடுவார்களே என்று வருந்தி கொண்டிருந்தான். அது சமயம் சிவபெருமானின் அருளால் ஆகாசவாணியானது, வேந்தே, கலங்காதே, மகனுக்கு செய்வது போல எல்லா வகையான விசேஷங்களையும் உன் திருமகளுக்கு செய்வாயாக. வேத நெறி வழுவாமல் எல்லாம் செய்து தடாதகை என்னும் நாமம் சூட்டி பின்னர் மகுடம் சூட்டுவாயாக. ஏற்ற கணவன் வரும் காலத்தில் மூன்றாவதொரு ஸ்தனம் தானே மறைந்துவிடும் என்று எழுந்தது. இன்பமயமான விண்ணொலி கேட்ட மலையத்வஜன் அமைதியும் அன்பும் உவகையும் மிக கொண்டான். ஆனந்த கண்ணீர் பெருகி ஓட சோமசுந்தர பெருமானை வாழ்த்தி துதித்தான். மங்கள வாத்தியங்கள் பல கோஷிக்க யாகசாலையிலிருந்து கிளம்பி அரண்மனையை அடைந்தான். மறையவருக்கும் பிறருக்கும் ஏராளமான பொன்னை வாரி வழங்கினான். சோமசுந்தர பெருமானின் ஆலயத்திலே விசேஷ பூஜைகளும் திருவிழாக்களும் செய்வித்தான். சிறையிலிருந்தோர் விடை விடுதலை பெற்றனர். பகையரசர் தனது பழைய கௌரவம் திரும்ப பெற்று தன் தம் நாடுகள் திரும்பினர். புலவர்கள் பொன்னும் மணியும் புத்தாடைகளும் இன்னும் பல சிறப்புகளும் பொருட்களும் பரிசாக பெற்றனர். மதுரை மாநகரும் பாண்டிய பெருநாடும் பெரு மகிழ்ச்சி கொண்டாடின. மலையத்வஜன் மகிழ் பூத்து விண்ணொலி அருளிய வண்ணமே தன் மகளுக்கு வேத விதிப்படி ஜாதக நாமகரணம் முதலியவை செய்து தடாதகை என்னும் பெயர் சூட்டி உவந்தான். காஞ்சனையும் மலையத்வஜனும் திருக்குழந்தையை மிகவும் செல்லமாக வளர்த்தனர். பிராயத்துக்குத் தகுந்த ஆட்டங்கள் காட்டி தாய்க்கும் தந்தைக்கும் தோழியருக்கும் எல்லையற்ற மகிழ்வை தந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்தோங்கி வந்தாள் தடாதகை பிராட்டியார். நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள், பதினெண் புராணங்கள், அறுபத்தி நான்கு கலைகள் எல்லாவற்றையும் முற்றமும் குற்றமின்றி கற்றுணர்ந்தார். யானை, குதிரை, தேர் முதலியன செலுத்தும் திறமையையும் நன்கு பெற்றார். வில், வாள், வேல் முதலாகிய சாஸ்திர பிரயோகங்களிலும் மிகுந்த வல்லமை பெற்றார். எல்லா கலைகளிலும் நன்கு தேர்ச்சி பெற்று பெருந்தகுதியோடு விளங்கும் தன் குமாரியைக் கண்டு உள்ளம் பூரித்தான் பாண்டியன். தடாதகை பிராட்டியாருக்கு திருமுடி சூட்ட வேண்டும் என்று கருதினான். சுமதி என்னும் மந்திரி பட்டாபிஷேக நன்னாளை குறித்தான். பல நாடுகளுக்கும் ஓலை போக்கி முடி மன்னர்களை வரச் செய்தான். மதுரை மாநகரம் திருநகரமாக காட்சியளித்தது. கங்கை முதலான ஒன்பது புனித ஆறுகளில் நீர் தங்கிய பொற்குடங்களையும் சிங்காசனத்தையும் வேதியர் பூஜித்து வழிபாடு வழிபாடு செய்தனர். தேவர்களை மகிழ்விக்க யாகங்கள் பல செய்யப்பட்டன. பின்னர் பாண்டிய பரம்பரைக்கு நெடுங்காலமாக உரித்தான மணி திருமகுடத்தை யானையின் மேல் வைத்து ஊர்வலம் வரச் செய்தான். அதற்கு பின்பு மாணிக்க கடிகையுடன் பொன்னால் அமைத்த ஐந்து தலை நாகப்படத்தை மேலே கவித்த சிம்மாசனத்தின் மீது தடாதகை பிராட்டியை எழுந்தருளச் செய்தனர். வேதம் நாதம் வேதநாதம் முழங்க, மங்கள வாத்தியங்கள் இயம்ப, புண்ணிய தீர்த்தங்களினால் அறவேள் அபிஷேகம் செய்வித்தனர். தனது திருக்குமாரிக்கு பாண்டியன் மணிசூ மணிமுடி சூட்டி தன் தலைமையை அளித்தான். பின்னர் வெள்ளை யானை மேலே ஆரோகணித்து தடாதகை பிராட்டியாரை நகர்வலம் செய்வித்தான். நகர்வல காட்சியைக் கண்ட பா பாண்டியன் ஆகாசவாணி கேட்டபோது கொண்ட உவகையிலும் பன்மடங்கு பேருவகை கொண்டான். சில நாட்கள் கழித்த பின் மலையத்வஜன் விண்ணுலகம் சேர்ந்தான். அதன் பின்னர் உலகெங்கும் ஒரே குடையின் கீழ் மனுநீதி தவறாது சிறப்புடன் அரசு புரியலானார் தடாதகை அரசியார். பெண்ணரசி தடாதகை பிராட்டியார் திருவாட்சியிலே தர்மம், நியாயம், நீதி, புண்ணியம் எல்லாம் தழைத்தோங்கியது. பிராட்டியாரது கொலுமண்டபம் திருமால் விசாலமா விலாசமாகவும் ஒருங்கே திகழ்ந்தது. செந்தமிழ் புலவர், வடமொழி வாணவர், வேதியர், கலைஞர், சமயப் பெரியோர், மெய்ஞானிகள், நல்லமைச்சர்கள் எல்லோரும் சபையின் கண் விளங்கி சிறந்தனர். தேவாலயங்களும் அறச்சாலைகளும் பல்கி பெருகின, சிறந்து ஓங்கின. அறங்களையும் வேள்விகளையும் விருத்தி செய்யுமாறு திரவியங்கள் ஈந்தார் பிராட்டியார். கல்வியையும் செல்வத்தையும் இரு கண்களென மதித்து அவற்றை தழைக்கும்படி அருளினார். சிவசக்தியே மலையத்வஜன் மகளாகி இந்த புவியில் மனுநீதி தவறாது ஆண்டாரெனில் அதனை எடுத்து கூற வல்லவர் யார்? கன்னிப் பிராயத்திலே முடிபுனைந்து தடாதகை பிராட்டியார் தனது அரசியல் நடத்தியதால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்று பெயர் பெற்றதாயிற்று.